தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Puttaparthi Sri Sathya Sai Baba, இவரை பற்றி கண்டிப்பாக பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சார்ந்த ஒரு நிகழ்ச்சிங்க. இதில் பிரதமர் modi அவர்கள் வந்திருக்காங்க. இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ் கலந்துக்கிட்டாங்க. அங்கே Aishwarya Rai அவர்கள் பேசின ஒரு விஷயம், modi அவர்களை முகசுழிப்பு ஆளாக்கி இருக்கோன்னு பல பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன சொன்னாங்க ஸ்டேஜில் அவரை வச்சுக்கிட்டு, இதை பற்றி பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருக்கார்ல, இவரை பற்றி பல பேருக்கும் தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குங்க. இது எல்லாத்தை பற்றி தான் பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபாவோட நூற்றாண்டு விழா. இந்த விழாவை முன்னிட்டு பிரதமர் modi அவர்கள் அந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லை, Aishwarya Rai அவர்கள், சச்சின் டெண்டுல்கர் அவர்கள், சச்சின் அவர்கள்லாம் தீவிரமான பக்தருங்க இந்த புட்டபர்த்தி சாய்க்கு. இந்த அளவுக்கு பெரிய பெரிய விவிஐபிஸ்லாம் இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அதுவும் ஆந்திர முதலமைச்சர், ஆந்திர துணை முதலமைச்சர் இவங்க எல்லாமே இருக்குமா, எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணி பெருசாக நடந்து முடிஞ்ச ஈவெண்ட் தான் இந்த ஈவெண்ட். இதில் Aishwarya Rai அவர்கள் பேச ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு விஷயத்தை அவங்க ரொம்ப ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸ்டேஜில் பிரதமர் modi இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அங்கே ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்பீச் அவங்க யூஎன் மேடையில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா யுனைடெட் நேஷனில் கிளாப்ஸ் பயங்கரமாக அள்ளியிருக்கும். பட் அவங்க சொன்ன விஷயம் கரெக்டு, அந்த இடம் எப்படின்ற மாதிரி தான் பல பேர் இப்போ முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படின்னா ப்ரோ பேசுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப தப்பாலாம் பேசலை, ஒரே ஒரு மதம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசை விட்டாங்க. அப்போ எல்லாரும் என்ன நினைப்பீங்க, modi அமர்ந்திருக்காரு, புட்டபர்த்தி பற்றி பேசுறாங்க, இந்து மதம்ன்ற வார்த்தையை தான் பயன்படுத்த போறாங்க நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அவங்க அதை பயன்படுத்தலை. இந்த உலக சமாதானமா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கிறதா இருக்கட்டும், இது போல விஷயங்கள் இருக்கும் பார்த்தா இதை கொண்டு வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா இந்த பேசிட்டு இருக்கிறத பிரதமர் modi அவர்கள் கூர்ந்து கவனிச்சுட்டே இருந்தாங்க. Aishwarya Rai அவர்கள் ஸ்பீச் அப்ப modi அவர்கள் முகம் மாறிச்சா இல்லையான்றத நீங்களே இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அவர் சைலண்டா பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இதை பல பேர் எப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவர் முகம் மாறிடுச்சுங்க, ரொம்ப கோபமாயிட்டாரு இந்த ஸ்பீச் அவங்க கேட்டுக்கும் போது அப்படின்ட்டு அப்படிலாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு உண்மையை சொல்லிடுறேன், Aishwarya Rai அவர்கள் பிரதமர் modi அவர்களோட பாதத்தை தொட்டு வணங்கி ஆசி பெற்றுட்டு தான் அங்கிருந்து போய் அமர்ந்தாங்களே, அதையும் சொல்லிடுறேன்.
Of humanity. There is only one religion, the religion of love. There is only one language, the language of the heart. And there is only one God, and He is omnipresent. Sai Ram, Jai Hind.
இந்துயிசம்னு ஒரு விஷயம், அதை வச்சு டிபேட் இப்போ வரைக்கும் வளர்த்துக்கிட்டு இருக்குல்ல, இது எவ்வளோ எக்ஸ்ட்ரீமாக போயிருக்குன்னா, Aishwarya Rai ஸ்டேஜில் அதை பேசியிருந்தாங்களா, இந்த வீடியோவை எடுத்து ஒரு பக்கம் போட்டாங்க. இன்னொரு பக்கம் ஷில்பா ஷெட்டி இருக்காங்களே, இவங்க பேசின ஒரு வீடியோ அதை எடுத்து போட்டாங்க. பாருங்க, ஷில்பா ஷெட்டிக்கு தான் எங்களோட மொத்த ஆதரவும், உங்களுக்கு கிடையாதுமா Aishwarya Rai க்கு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஷில்பாவை பொறுத்த வரைக்கும் தான் ஹிந்து அப்படின்றது ரொம்ப பெருமையாக பல இடங்களில் சொல்லுவாங்க. சனாதன தர்மத்தை நான் ஃபாலோ பண்ணுற விஷயத்துல நான் ரொம்ப பெருமைப்படுறேன், அதையும் ஓப்பனாக சொல்லுவாங்க. ஆனால் Aishwarya Rai இது போல விஷயம் ஓப்பன் பண்ணி ஸ்டேஜில் பேசல. அதனால இந்த ரெண்டு நடிகைகளோட வீடியோஸ் எடுத்து வச்சு பல பேரும் நான் இவங்களுக்கு சப்போர்ட் அவங்களுக்கு சப்போர்ட்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க யாருக்கு சப்போர்ட் நான் கேட்க விரும்பல மக்களே, விட்டுருங்க. இந்த நேரத்தில் ஏஐயை பயன்படுத்தி ஒரு ஃபேக்கான வீடியோவை பயங்கரமாக பரப்பி விட்டுட்டு இருக்கானுங்க. இதே அவன் பார்க்குற வேலைன்னு தெரில, பட் எனக்கு தெரிஞ்சு இந்தியாக்குள்ளே இருக்கும் பார்க்கறது டவுட்டு தான் நினைக்கிறேன். என்னன்னா, Aishwarya Rai அவர்கள் அந்த ஸ்டேஜில் பேசினாங்கல்ல, அதில் அந்த வாய்ஸை கட் பண்ணிட்டானுங்க. ஏஐ மூலமாக வாய்ஸை கொடுத்து லிப்சிங்கை பண்ணி இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் டைமில் பாகிஸ்தான் ஏதோ நம்ம நாட்டு போர் விமானங்களை சுட்டு வீழ்த்துச்சுன்ற மாதிரி சில விஷயங்களை ஸ்கிரிப்டாக கொடுத்துருக்கானுங்க. அதை Aishwarya Rai பேசுகிறாங்க. கிட்டத்தட்ட அப்படியே ஸ்டேஜில் இருக்காங்கன்னா, என்னங்க பாகிஸ்தான் நம்மளோட நாட்டு விமானங்கள் இவ்வளோ சுட்டு வீழ்த்திடுச்சு, அதுக்கு நீங்கள் பதில் சொல்ல மாட்டீங்க பிரதமர் modi, நாம் அந்த அளவுக்கு அப்போ சஃபர் பண்ணோம், அதை பற்றியும் பேச மாட்டீங்களா modi, அது இதுன்னு அவரை பார்த்து கேட்குற மாதிரி ஏன் எடிட் பண்ணிட்டானுங்க. இதை நம்பி பல பேர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களே தயவு செஞ்சு இது போல ஃபேக் ப்ரொபகண்டா பின்னாடி போயிடாதீங்க, முழுக்க முழுக்க ஃபேக்கு. Aishwarya அவர்கள் பேசினது என்னன்றதை முன்னே சொல்லிட்டேன், ஓகேவா? இந்த ஆபரேஷன் சிந்தூரை பத்தி அவங்க பேசின மாதிரி இருக்கு பாத்தீங்களா, இந்த கருமத்துல தயவு செஞ்சு நம்பாதீங்க. பாகிஸ்தான் வாங்கின அடி இருக்குல்ல, அதை பத்தி நம்மளே பெருசா பேசல, வாங்கிட்டே போய் தொலைன்னு விட்டுட்டோம். ஆனா இது போலாம் எடிட் பண்ணி ஃபேக்கா இந்தியாவுக்கு எதிராக திருப்ப பாக்குறதெல்லாம் கேவலமான வேலைடா. இது எவன் பண்றீங்கன்னு தெரியல. ரைட் விடுங்க. என்ன ப்ரோ, புட்டபர்த்தி சாய்பாபா அவ்வளோ தூரம் எல்லாரோட அன்பை பெற்றவரா, அவ்வளோ பக்தர்கள் இருக்காங்களா, இவ்வளோ பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் போய் அந்த ஈவெண்ட்ல அமர்றாங்க, அவர் இப்போ உயிரோடு இல்லை, ஆனால் இந்த அளவுக்கு போறாங்கன்னு இந்த ஜென்ரேஷன் இருக்க பல பேருக்கும் டவுட் வரலாம். சும்மா இல்ல மக்களே, ஒரு காலத்துல இந்தியாவில் இவரோட பக்தர்கள்னு சொல்லிக்கிறத பெருமிதமாக கருதுறாங்க பல பேரும். எல்லாருமே விவிஐபிஸ், அதை மறந்துடாதீங்க. உதாரணத்துக்கு பிரதமர் modi அவர்கள் பிரதமர் ஆகிறதுக்கு முன்னாடி அவரும் தீவிரமான புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபாவோட ஒரு மிகப்பெரிய பக்தர் தான். அதுக்கு சாட்சி தான் இந்த ஒரு புகைப்படமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த புகைப்படம் அங்க நிற்கிறது யார் தெரியுதா? பிரதமர் modi அவர்கள் தான். அதுக்கப்புறம் இந்த புகைப்படம் அங்க அமர்ந்துகிட்டு இருக்காருல்ல, அவரும் பிரதமர் modi அவர்கள் தான். அப்புறம் இதை பார்த்தீங்கன்னா தெரியும் பிரதமர் modi அவர்கள் கூட யார் நிற்கிறான்னு தமிழ்நாட்டு மக்களுக்கு ரொம்ப பரிச்சயமா தெரியும்னு நினைக்கிறேன். அண்ட் modi அவர்கள் பிளெஸிங் வாங்குற காட்சி தான் எங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அளவுக்கு தீவிர பக்தரா modi அவர்கள் ஒரு காலத்துல புட்டபர்த்தி சாய்பாபா அவர்கள் சார்ந்து இருந்தாங்க. அதே பக்தியோடு இப்பயும் இருக்கிறது தான் இந்த ஈவெண்ட்டுக்கு வந்தார் பார்த்தீங்கன்னா, அதன் மூலமா நம்மளுக்கு வெட்ட வெளிச்சம் ஆகுது. ரைட்டு, யார் இந்த புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா?
எல்லா மனுஷங்க சார்ந்தும் ஊரெல்லாம் பெருமையாக பேசும்போது ஒன்று ரெண்டு நெகட்டிவான விஷயம் வரும் பார்த்தீங்களா, அது போல் ஏதாவது இவர் சார்ந்து வந்துச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்திருக்கு. ஆனால் அது எல்லாத்தையும் டீட்டெயில் பண்ணி பேசுகிற அளவுக்கு எதுவுமே நிரூபிக்கப்படலைன்றனால அதை விட்டுருங்க. பட் இவரை பற்றி நான் சொல்கிறேன், இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியாக இருக்கும். ரத்னகாரம் சத்ய நாராயண ராஜு, இதுதான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருக்கார்ல அவரோட இயற் பெயருங்க. இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி. இவரோட பேரண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக அஞ்சு குழந்தைங்க. அதில் நான்காவது குழந்தையா பிறந்தவர் தான் இவர். இந்த பிரிட்டிஷ் இந்தியாவோட மெட்ராஸ் பிரசிடென்சியில புட்டபர்த்தின்ற இடத்துல பிறந்திருந்தாருங்க. இப்போ அது ஆந்திராவோட பகுதி, ஓகேவா? அப்பெல்லாம் மெட்ராஸ் பிரசிடென்சியாக தானே இருந்துச்சு. ஆக்சுவலாக இவங்களோட குடும்பத்தை பற்றி சொல்லணும்னா இசை பக்தி இருக்குல்ல, பக்தி இசை, இதை சார்ந்து தழைச்ச ஒரு குடும்பம். அந்த குடும்பத்திலிருந்து வந்த இந்தியாவே திரும்பி பார்த்தா உலகமே திரும்பி பார்த்த ஒரு மிகப்பெரிய சாமியாராக இருந்தவர் தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்கள். கரெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருஷம் மார்ச் மாச வாக்கில் என்ன ஆகுது, சத்யா அவர்கள், அதான் ஒரு புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபாவை மாறுறதுக்கு முன்னாடி சொல்றேன், சத்யா அவர்கள் இந்த புட்டபர்த்திக்கு அருகில் இருக்க உரவக்கோண்டா அப்படின்ற பகுதியில் வசிச்சுக்கிட்டு இருந்தாருங்க. தனியா இல்லை, அவரோட அண்ணன், அவர் பேரு சஷமா ராஜு, அவர் வீட்டில் தான் இவர் வளர்ந்துட்டு இருந்தாப்புல. ஒரு முறை என்ன இருக்கு, சத்யா அவர்களோட பதினான்காவது வயசு அப்ப ஒரு தேள் அவரை கடிச்சிருக்குங்க. அந்த தேள் கடிச்சு ஒரு மாதிரி அவர் கான்சியஸை லாஸ் பண்ணிட்டாரு. சில மணி நேரங்கள் வரைக்கும் அசைவே இல்லாமல் கிடக்குறாராம். இதுக்கு பிற்பாடு மருத்துவர்கள் பார்க்குறாங்க, ஒரு வழியாக அவரை காப்பாத்திட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் ரியல் ப்ராப்ளம் ஆரம்பிச்ச மாதிரி ஃபேமிலி நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இருக்கு, இவர் காப்பாற்றப்பட்ட அடுத்த சில நாட்கள்லேயே அவரோட பிஹேவியர்ஸ் மொத்தமாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. தேள் கடிக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ராஜு கிடையாது இது, சத்யா கிடையாது இது, இப்போ என்ன ஒரு மாதிரி பிஹேவ் பண்றாப்லன்னு அவங்க வீட்டில இருந்து எல்லாருமே ஆச்சரியமா பார்த்துருக்காங்க. திடீர்னு சிரிப்பாராம், திடீர்னு அழுவாராம், சைலண்ட் ஆயிடுவாராம். திடீர்னு யார் என்ன கேள்வி கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டாராம், வீட்டில் கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாராம். அந்த அளவுக்கு சைலண்ட் மோடுக்கு போயிடுவாராம். ஆக்சுவலா இதை பத்தி நாம சும்மா விடக்கூடாது, போய் கேட்போம் அப்படின்னு டாக்டர் கிட்ட ஒப்பீனியன் கேட்க போறாங்க அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ். சத்யாவை கூட்டு போறாங்களே, அப்போ டாக்டர்ஸ் அவரை பரிசோதனை பண்ணிட்டு ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க, ஹிஸ்டீரியாவால் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்ட்டு. ஆக்சுவலா உளவியல் சார்ந்த பிரச்சனை கூட நீங்க எடுத்து பார்க்க முடியும் மக்களே, அந்த ப்ராப்ளம் இருக்கு இருக்கிறதா டாக்டர் சொல்லிட்டாங்க. சரின்ட்டு அங்கேருந்து அழைச்சிட்டு வந்து வீட்டில் அந்த குடும்பமே புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. லிட்டரலா என்ன பையனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்றாங்க மெடிக்கல் டேர்ம்ல அப்படின்னு அவங்க புலம்ப ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, சரி நம்ம அறிவியலை நம்பிட்டோம், அப்படியே ஆன்மீகத்தை நம்பிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லோக்கல்ல இருப்பான சாமியாருங்க, இந்த நிறைய கோயில்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, இந்த குழந்தைங்களுக்கு எதனா பயந்துருச்சுனாக்கா அந்த குழந்தைங்களுக்கு அந்த பயத்தை போக்குறது அது போல விஷயம்லாம் பண்றவங்க இருப்பாங்களே, அவங்க கிட்ட இவரை கூட்டு போயிருக்காங்க. இது எங்க போய் சரியாகல, அதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதுக்கப்புறம் பேய் ஓட்டுறவங்களா இருப்பாங்களே, அவங்க கிட்டலாம் கூட்டு போயிருக்காங்க. ஆனா அங்கேயும் சரியான மாதிரி தெரியல. சரின்ட்டு கடைசியா திரும்பவும் இன்னொரு நிறைய டாக்டர்ஸ்னு பார்க்க ஆரம்பிச்சாங்க. எவ்வளவு சுத்தியுமே அவருக்கு இருக்கிறது பிரச்சனை தான் இவங்க நம்பலானே தவிர உண்மையிலே என்னன்றதை புரிஞ்சிக்கவே முடியாம போயிடுச்சு. திரும்ப அந்த சைக்கிள் அப்படியே ஆரம்பிக்குதுங்க. திரும்ப அந்த பிரீஸ்ட் கிட்ட போறாங்க. அதுக்கப்புறம் இந்த பேய் ஓட்டுறவங்க இருப்பாங்களே அவங்க கிட்ட போறாங்க. அப்படி ஒரு பேய் ஓட்டுறவர்கிட்ட போயிட்டு தன்னோட மகனை அவங்க அமர வச்சிருக்காங்க. அந்த பேய் ஓட்டுற நபர் பேய் ஓட்டுறன்ற பேர்ல டார்ச்சர் பண்ணிருக்காங்க பயங்கரமா இவரை. என்னன்னா அவரோட தலையை ஃபுல்லாக மொட்டை அடிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அவரோட மண்டையோட பகுதி இருக்குல்ல, தலைக்கு மேலே அங்கே ரெண்டு கிராசஸை கட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. இது பத்தாதுன்னு ஆசிட் இருக்குல்ல, அதை அவர் உடம்புல ஏற்பட்டிருக்க காயங்கள் அது மேலே ஊற்றிருக்காங்களாம். கொடுமையா இருக்குல்ல கேட்கறதுக்கு இதெல்லாம். இதெல்லாம் பார்த்து பேரண்ட்ஸ் எப்படி பரிதவிச்சு போயிருப்பாங்க. ஐயா சாமி, என் பையனுக்கு பேயே பிடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, உயிரோடு இருந்தா போதும், நீ பண்ணல என் பையனே இல்லாமல் போயிடுவார் போல இருக்குன்ட்டு அங்கிருந்து போனா போதும்பா வெளியே அப்படின்ட்டு பையனை இழுத்துக்கிட்டு அந்த பேரண்ட்ஸ் அப்படியே வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நடந்துருச்சா? நைன்டீன் ஃபார்ட்டி அதே வருஷம் மே இருபத்தி மூணாம் தேதி என்ன ஆகுது, இந்த சத்யநாராயணா இருக்கார்ல, இவர் என்ன பண்றாரு, அவரோட நெய்பர்ஸ் எல்லாரும் கூப்பிடுறாரு அவர் வீட்டுக்கு முன்னாடி, எல்லாம் வாங்க வாங்க அப்படின்ட்டு எல்லாரும் வந்துட்டாங்க. வந்த பிற்பாடு இந்த கோயில்கள்ல இனிப்பு சார்ந்து சில பிரசாதம் கொடுப்பாங்கல்ல, அது போல சில விஷயங்களை வர வச்சிருக்காரு. இது இல்லாம இந்த பூக்கள் இருக்குல்ல, இதையும் வர வச்சிருக்காராம். ஏன்னா அங்கிருந்து பார்த்தவங்கள சொல்ற விஷயங்களா தான் இது பதிவாகுது. அதாவது அவரு எதுவுமே இல்லைங்க, அவர் கையில மெட்டீரியல் எதுவுமே இல்லை, ஆனா சடனா எல்லாமே வந்துச்சு, எங்களுக்கு ஆச்சரியமாயிடுச்சுன்னு எல்லாரும் அப்படிலாம் பதிவு பண்ணியிருக்காங்க. இது போல வியடா ஒருத்தர் நடந்துக்கிறத பார்த்து முதல்ல நம்ம ஆச்சரியப்படுவோம், அதுக்கப்புறம் எப்படி பண்றாங்க அப்படின்னு சந்தேகப்படுவோம்ல. அந்த சந்தேகம் லோக்கல் பீப்புளுக்கும் வந்துருச்சு. வந்ததும் அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க. சொன்னதும் அவங்க அப்பா வந்திருக்காருங்க. வந்துட்டு கையில ஒரு பெரம்பு எடுத்துக்கிட்டாரு. எடுத்துக்கிட்டு, எப்படி இதெல்லாம் நீ பண்ற, என்ன சம்திங் ஏதோ நீ வித்தியாசமா பண்ணிக்கிட்டு இருக்க, யார் உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்தா அப்படின்னு கேட்டுட்டே இருந்திருக்காரு. வாயே திறக்காம நின்று இருக்காரு சத்யா. ஒரு கட்டத்துல உனக்கு சூனியங்கனே வச்சுட்டாங்களோ, பேய் இந்த அளவுக்கு பிடிக்குமோ, இது போலாம் பொருட்கள்லாம் வர வைக்குமோன்னு அப்படி நினைச்சிட்டாங்க. அப்ப அவங்க அப்பா கேட்டது, நீ என் பையன் கிடையாது, நீ உண்மையிலே யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்பதாங்க வாயை திறந்து பதில் சொல்லியிருக்காரு, நான் சாய்பாபான்னு சொல்லியிருக்காரு. ஷீரடி சாய்பாபா இருக்கார்ல, அவரோட மறு அவதாரம் நான் தானு அவரோட தந்தை கிட்ட தான் முதல்ல சொல்லியிருக்காரு. அப்படின்னா சாய்பாபா இறக்கிறதுக்கு முன்னாடியே இவர் அவதாரம் வந்துருச்சா, வாய்ப்பு இல்லையே அப்படின்னு பல பேர் குழம்பலாம். அதையும் இங்க கிளாரிட்டி கொடுத்துட்றேன். ஷீரடி சாய்பாபா இருக்கார்ல, அவர் மரணிச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருஷம் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி. இந்த புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா இருக்கார்ல, இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாம் வருஷம் நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி. It means Shirdi Saibaba மறைஞ்சு அடுத்து எட்டு வருஷம் கழிச்சு தான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா பிறந்திருக்காருன்னு அர்த்தம். ஸோ இதை வச்சு தான் சொல்றாரு அவரு, நான் அவரோட மறுபிறவி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொன்ன இந்த விஷயத்தை கேட்டு அந்த அப்பா அப்படியே ஆடி போயிருக்காருங்க. அந்த லோக்கல் பீப்புள் இருப்பாங்க மக்கள்லாம், அவங்களும் ஒரு மாதிரி ஆடி போயிட்டாங்க. கடவுளோட மறுபிறவி போல இருக்கு அப்படின்ட்டு எல்லாரும் கையெடுத்து வணங்க ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்தில் அவர் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டார். வர்றப்ப அவர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, வீட்டில் நான் இனிமே உங்களுக்கு தேவைப்பட மாட்டேன், என் பக்தர்கள் என்னை அழைச்சிக்கிட்டே இருக்காங்க, எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு பண்றதுக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தவர் தாங்க. அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் ஹிஸ்ட்ரி. இப்போ வரைக்கும் பிரதமர் modi அவர்கள் விவிஐபிஸ்லாம் போறாங்க ஒரு ஈவெண்ட்டுக்கு, அவர் இல்லாதப்பையும் அதுதான் புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா. இவரோட பக்தர்கள் இருக்காங்களே, அவங்கள என்ன விஷயத்தை ஆழமா நம்பினாங்கன்னா, இவருக்கு மிராக்குலஸ் எபிலிட்டிஸ் நிறைய இருக்கிறதா அவங்க ரொம்ப தீர்க்கமாக நம்பினாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்பான்டேனியஸ் ஹீலிங்க. யாராவது பிரச்சனை வராங்கன்னா அவரை பார்த்து அவர்கிட்ட அமர்ந்தாலும் அந்த பிரச்சனை கிட்டத்தட்ட சால்வ் ஆகிடுன்ற மாதிரி தான் பல பேரும் நம்பியிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் நம்பினாங்கன்னா ஏதோ குருவி உட்கார பனங்காய் விழுந்த கதை அப்படின்ட்டு போயிடலாம். ஆனால் பல பேர் அவரோட பக்தர்களாக திரும்ப திரும்ப வந்தவங்களாம் இவர் சந்திச்சுட்டு போனால் ஏதோ ஒன்று நடக்குது இவர் பார்த்துட்டு போனா அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப ஆழமாக வந்து திரும்ப திரும்ப வர ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்புறம் இந்த ரிசரக்ஷன் சொல்லுவாங்க பாருங்க, அதாவது இறந்து போனவங்களுக்கு உயிர் கொடுக்குற வல்லமை இவருக்கு இருந்ததா அந்த அளவுக்கு அப்போ நம்பிக்கை பெருசாக இருந்துச்சுங்க. ஓகேவா? இல்லை யூனிக்கான இன்னொரு விஷயமா சொல்லிடுறேன். புட்டபர்த்தி ஸ்ரீ சத்ய சாய்பாபா அப்படின்னா இவருக்கு ஹிந்து மார்க்கத்தை ஃபாலோ பண்றவங்க மட்டும்தான் டிவோட்டிஸா இருப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. எல்லா மார்க்கங்களை ஃபாலோ பண்றவங்களும் இவரையும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க, அவங்களும் டிவோட்டிஸா இருந்திருக்காங்க. நான் அதையும் இங்கே பதிவு பண்ணிடுறேன். நைன்டீன் செவன்டி டூல ஸ்ரீ சத்ய சாய் சென்ட்ரல் ட்ரஸ்ட்னு ஒரு ட்ரஸ்ட்டை ஃபவுண்ட் பண்றாரு இவர். ஃபவுண்ட் பண்ண கையோடு நிறைய நல்ல விஷயங்களை பண்ணியிருந்தாருங்க. ஆக்சுவலா நான் இவர் சார்ந்து லயிச்சு போனது இது போல விஷயங்கள்ல தான். எல்லாமே மக்களுக்கான விஷயங்களா அமைஞ்சிருந்துச்சு, இலவசமாக அமைஞ்சிருந்துச்சு. அதாவது இலவசமாக நிறைய ஹாஸ்பிட்டல்ஸு, இலவசமாக medical clinics, drinking water projects, educational institutions, ashrams, இது கூடவே ஆடிட்டோரியம்ஸ்னு எல்லாத்தையும் இலவசமாக உருவாக காரணமாக இருந்தவர் தான் இவருங்க. அந்த ட்ரஸ்ட்டு இவர் சொல்லாம அணுவும் அசையாது, அப்பேற்பட்ட அளவுக்கு தன்னோட கண்ட்ரோலை வச்சிருந்தாரு. ஆக்சுவலாக இவரை மகா குருன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல இருந்து. குரு மகா குருன்னா வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகம் முழுக்க ரீச் இருக்குல்ல, அவங்கள மகா குருன்னு அவங்க கிளைம் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த வேலை இவரோட ரீச்சை பத்தி சொல்லணும்னா நூத்தி முப்பத்தேழு நாடுகள்ல ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சென்டர்ஸுங்க, சாய் சென்டர்ஸ். இந்த ட்ரஸ்ட் சொன்ன பாருங்க, அங்கேருந்து பிரான்ச்சஸாக அப்படியே போனீங்கன்னா நூத்தி முப்பத்தேழு நாடுகள் ரெண்டாயிரத்துக்கு மேலே இவங்களுக்கு மட்டும் சென்டர்ஸ் இருந்திருக்கு. ஸோ புரிஞ்சிருக்கும் இவர் வேர்ல்டு வைட் ரீச் ஆனாரா இல்லையான்னு சொல்லிட்டு. பல வீடுகள் ஒரு ஃபோட்டோ இன்னும் வச்சு வணங்கிட்டு இருக்காங்க கடவுளை, அதுவும் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பத்து கோடிக்கு மேற்பட்ட டிவோட்டிஸ் உலகம் முழுக்க அந்த காலத்திலே இருந்தாங்க. அப்ப இப்ப அந்த டிவோட்டிஸ் எண்ணிக்கை எவ்வளவு மேலே போயிருக்கும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். நிறைய அக்யூசிஷன்ஸ் இவர் மேலே வந்துச்சுங்க அந்த டைம்ல. அது எது எதுன்னு நான் இங்க பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்ல விரும்பல இந்த நேரத்துல. ஆனா எதுவுமே நிரூபிக்கப்படல. அவர் மேல குற்றச்சாட்டுன்ற விஷயம் கொண்டு போக கூட படல, அவர் காது பட கொண்டு போக கூட படல, அங்கேயே தூரமா எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஆனா ஒரு டிவோட்டிஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு இவர் மேல இருந்த நம்பிக்கை பக்தி இருக்கு பாருங்க, அவ்வளவு தூரம் இருந்துச்சு. மற்றவங்களும் அது கிடைக்குமான்னு தெரியல, ஸ்ட்ராங்கா நின்னாங்க. ஏங்க அவர் கெட்ட பேர் ஏற்படுத்தணும்னு எவ வேணா வேலையை பார்ப்பான், நீங்க எல்லாம் வந்து அதை பத்தி பேசுவீங்களா? அப்போ சாமி கிட்டே நிலா வரக்கூடாதுன்னு எல்லாரையும் அப்புறப்படுத்தினாங்க. கிட்டே அந்த விஷயத்தை அவர் காது வரைக்கும் கொண்டு கூட போகலங்க, அந்த நெகட்டிவான விஷயத்த. இந்த அளவுக்கு எல்லா அக்யூசேஷன்ஸையும் அவங்க ரிஜெக்ட் பண்ணது மட்டும் இல்லாம அவரை தூக்குனாங்க, அப்படி தூக்கி பிடிச்சாங்க. இவர் தான் எங்களுக்கான குரு, இவர் பாதை தான் பின்பற்றுவோன்னு அவ்வளோ ஸ்ட்ராங்கா நின்னாங்க. இல்லை என்னன்னா அப்போ அவ்வளோ ஸ்ட்ராங்கா நின்னாங்கல்ல, அவர் ஒரு முறை நேரில் பார்த்துருப்பாங்களே, அவங்க பரம்பரை பரம்பரையா குடும்பம் குடும்பமாவே இன்னும் அவரோட ஃபாலோவராக தான் இருக்காங்க. அவங்க வீடுகளில் கடவுளோட புகைப்படத்தை விட இவரோட புகைப்படம் ரொம்பவே பெருசா இருக்கும், அந்த அளவு ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
இவர் காலமானது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோராம் வருஷம் தான், ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி காலமானாங்க, தன்னோட எண்பத்தி நான்காவது வயசுல. ஸோ கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ நூற்றாண்டு விழா எதுக்கு நடந்துச்சுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். மக்களே, நாமெல்லாம் பின்பற்ற வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன். உங்களுக்கு இவர் மேலே பக்தி இருக்கோ இல்லையோ, இவரை ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, அது செகண்டரி, உங்களோட முடிவு. ஆனால் அவரோட ஃபிலாசபி ஒன்று இருக்குங்க, அது என்ன ரொம்ப வெகுவாக கவர்ந்துச்சு, உங்களையும் கவர நினைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த நல்ல விஷயத்தை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். லவ் ஆல், எல்லாரையும் நேசி, எல்லார் மேலேயும் அன்பு காட்டு. சர்வ் ஆல், எல்லாருக்காகவும் நீ ஓட, எல்லாருக்கும் வேலை பண்ணு, தப்பே கிடையாது. ஹெல்ப் எவர், உதவி பண்ணிட்டே இரு, யாருக்கோ எந்த பிரச்சனை வந்திருந்தாலும் ஹெல்ப் பண்ணிட்டே இரு. கடைசியா ஹர்ட் நெவர், யாரையும் கஷ்டப்படுத்தாத. நல்ல ஃபிலாசபியா இருக்குல்ல. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த மாயம் ஸ்டுடியோஸ் நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.